இன்றைக்கி எபிசோடு எடுத்துக்கணும்னா எதுவுமே பேச முடியல, அந்த அளவுக்கு மன கஷ்டமாயிடுச்சு. ஆனால் காவேரி வாயிலேருந்து நான் உயிரோடு இருக்கணும்னா இங்கேருந்து முதல்ல போங்கன்னு சொல்கிறத நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு கன்சீவ் பொண்ணு ஒரு புருஷனோட அரவணைப்பில் தான் இருக்கணும். அவ்வளோ ஒரு அன்பான புருஷனை கொடுத்துட்டு அவளோட அரவணைப்பு தேவையில்லைன்னு முடிவு எடுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இதில் யார் சொன்னால் என்ன, என் புருஷன் தான் முக்கியம்னு எல்லா இடத்துலையும் போல்டாக பேசுகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல. ஆனால் விஜய் கிட்ட மட்டும் போல்டாக பேசுகிறா. இந்த இடத்துல நிவினும் போயிட்டு உடனே கேட்குறாரு, ஏன் காவேரி இப்படி, உனக்காக தானே அவர் வந்தார், நீ சொல்லி தானே வந்தார், இப்படி ஏன் பேசணுன்னு. இந்த இடத்துலையாவது நிவின் கிட்ட இவ சொல்லுவாளா, பாட்டி இப்படிலாம் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு. இங்கே கங்காவும் வந்து குமரன்கிட்ட சொல்லலாம், அவங்க சித்தி வந்து இப்படி பேசுனாங்க. இந்த விஷயம் இவங்க ரெண்டு பேர் மூலியமாக விஜய் காதுக்கு போனாலும் ரொம்ப நல்லது தான். ஆனால் ரொம்ப நாள் பிரித்து வச்சு இந்த பாரதி கண்ணம்மாவில் கண்ணம்மா ரெண்டு குழந்தைங்கள வச்சுக்கின்னு அப்படியே இது பண்ண ரொம்ப போராக கொண்டு போன போல கொண்டு போனால் இந்த சீரியலே வெறுத்துடுவாங்க எங்கள் ஃபேன்ஸுங்க, அந்த அளவுக்கு இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையாக ஒரு கன்சீவ் பொண்ணு அவ்வளோ சந்தோஷப்படுத்தணும், அது போல் கொண்டு வந்தாங்கன்னா நடைமுறையிலையும் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் டைரக்டர் சார் ஏன் தான் எதில் பாரு பிரிக்கிறபடியே கொண்டு போகிறாங்க. தயவு செய்து சேர்ந்து வரப்போகிற சீக்கிரம் பண்ணுங்கள் சார். இது வீகா ஃபேன்ஸோட ஆசை. Bye bye.